It only authenticates what we say and takes it a bit further. And we are also interested in that. I don't need any certificate from Nirmala Sitharaman. <laughs> And because they are now in deep trouble.
பிரதமர் வந்து அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்துட்டார்ல எல்லாரும் முன்னாடி. அந்த இந்த செங்கோல் உம்மடியார் செய்த செங்கோல், செங்கோல் ஜோக் இல்லாது.
கருத்துக்கு கருத்து. ஒருபோதும் அவதூறு வழக்குகளை அவர் நாடியதில்லை.
MKS as PM of India அப்படின்னா அதோடைய அர்த்தம் என்ன? மாநில உரிமைகளை மீட்க வேண்டும் என்றால் கூட்டாட்சி தத்துவம் என்பது அனைவருக்குமான தத்துவமாக மாறணும்னா அதுக்கான மாற்றம் வந்து தமிழகத்திலிருந்து தான் வர வேண்டும். அந்த மாற்றத்தை தரக்கூடிய ஒரு வல்லமை தமிழக முதல்வருக்கு இருக்குங்கிறது தான் இந்த புத்தகமும் சொல்லுகிற ஒரு பாடம்.
அதனால் இப்போ 45 வயதுங்கிறது ஒரு அனுபவமிக்க வயது. இன்னொன்று, அவரை பொறுத்தவரை பல வகையான அனுபவங்களை பெற்றிருக்கிறார், தகுதிகளை பெற்றிருக்கிறார். இன்னொன்று, கற்றுக்கொள்ள வாய்ப்புகளோடு இருக்கிறார். இன்னொன்று, அவருடைய பேசிக் நேச்சரே பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் டு எர்த் டைப்.
கால மாற்றங்களுக்கேற்ப பண்பாடும் விளையாட்டுகளும் மாற வேண்டியது கட்டாயம். அன்றைய காலகட்டத்தில் வீரத்தை நிரூபிக்கும் இளைஞர்களுக்கே பெண்கள் கிடைப்பார்கள் என்ற நிலை இருந்திருக்கிறது. இன்றைக்கு உயர்கல்வி, நல்ல வேலை, இதுதான் பெண்களே விரும்பும் தகுதி. இதை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இளைஞர்கள் இது போன்ற கோர விளையாட்டுகளில் தங்கள் நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
போனால் நானும் கிறிஸ்தவன் என்று சொல்வதற்கு நான் பெருமை கொள்கிறேன்.
So I don't think it's fair to accuse DMK alone of dynasty politics. Also, the way Udhayanidhi campaigns, it's very interactive. If you see the style of his campaigning, he is able to connect with the people. That I think it's an important factor.
உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்தேன்.
ஏன்னா நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு முதல்வரை பார்த்தோம், ஹெலிகாப்டரில் போகிற இங்கேருந்து கும்பிட்டெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்மால் ஒருத்தர் சைக்கிளில் வர்றார், ஒரு சிஎம். நான் வந்து ஒன் சைடு தான் எப்பயுமே.